அடே அவன் டைட்டில் வின்னர்ரா? இல்ல சத்தியமா புரியவே இல்ல. மக்களால டைட்டில் வின்னர் அழைக்கப்பட்டு இருக்க முத்துக்குமாரனை போட்டு கடந்த நான்கு நாளுக்கா நோண்டிக்கிட்டே இருக்கான ப்ரோ. அவன் தான் எனக்கு தெரிஞ்சு நாலு நாளா தொடர்ந்து ப்ரொமோல வந்துகிட்டே இருக்கான். ஏடா அவனை போட்டு ஏன்டா இந்த நோண்டு நோண்டுறீங்க? இல்ல எனக்கு சத்தியமா ஒண்ணு புரியவே இல்ல. முத்துக்குமாரன் பேசினாலே உங்களுக்கு தப்பா தெரியுதா? இல்ல முத்துக்குமாரன் தப்பா தான் பேசுறானா? நான் கவனிச்ச வரைக்கும் உங்க எல்லாருக்குமே முத்துக்குமாரன் பேசினாலே தப்பா தான் தெரியுது. முத்துக்குமார் என்ன பேசினாலுமே தப்பு தான். ஒரு கடந்த ரெண்டு நாட்களா நம்ம கவனிச்சுட்டு இருக்கோம், வீட்டுக்குள்ள ரயான் போட்டு முத்துக்குமாரன் நோண்டிக்கிட்டே இருக்கான். முத்து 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 முத்துன்னு முத்துவை போட்டு நோண்டிக்கிட்டே இருக்கான். எதுக்குன்னே தெரியல. நேத்து நைட் ஆரம்பிச்சான்ப்பா ஒரு பஞ்சாயத்தை. எப்பா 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 காலைல முழிச்சாலும் பேசிக்கிட்டே இருக்கான். எனக்கு என்னமோ ரயான் வந்து ஒரு மாதிரி முத்து ஒன் சைடா லவ் பண்றான்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி காதல் வயத்துல விழுந்துட்டானா என்ன அளவுன்னு தெரியல. ஒரு மாதிரி முத்து முத்தே முத்தே அப்படின்னு சொல்லி சுத்திக்கிட்டே இருக்கான். ஆனா ஒண்ணு ப்ரோ, வீட்டுக்குள்ள வந்த முதல் நாள்ல இருந்த ரயான் இந்த விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்கான். எவ்வளவு பேர் நோட் பண்ணீங்களான்னு தெரியல. வீட்டுக்குள்ள வந்த முதல் நாள்ல இருந்து ரயான் வந்து முத்துக்குமாரனை பார்த்து ஒரு விஷயம் சொல்லுவான், உனக்கான ஸ்ட்ராட்டஜி நல்லா இல்ல, அப்படியே உனக்கான ஸ்ட்ராட்டஜி நல்லாவே இல்ல, உன்னோட ஸ்ட்ராட்டஜி சுத்தமா சரியில்லைன்னு சொல்லிட்டு முத்துக்குமாருக்கான ஸ்ட்ராட்டஜி சரியில்லை ஸ்ட்ராட்டஜி சரியில்லைன்னு சொல்லி முத்துக்குமாரை பிடிச்சி நோண்டிக்கிட்டே இருப்பான். ஆனா ரயான் கிட்ட ஏதாவது ஸ்ட்ராட்டஜி இருக்கான்னு போய் கேட்டீங்கன்னா ரயான் கிட்ட ஸ்ட்ராட்டஜியே இல்லைன்னு சொல்லுவான். உன்கிட்ட தான் ஸ்ட்ராட்டஜி இல்லை, அப்ப எவனோ ஒருத்தன் என்னத்தையோ போட்டு போறான்னு விட்டு தொலை வேண்டியதானே கேட்கேன். தேவையில்லாம உட்கார்ந்து அவனே பிடிச்சி நோண்டிட்டு இருக்கேன். சரி ஓகே, ஒரு சைடு ரயான் தான் நோன்றான்னு பார்த்தா ராணுவுக்கு என்னாச்சுன்னு தெரியல. திடீர்னு ராணோ வந்து முத்துக்கு ஆப்போசிட்ல பேச ஆரம்பிச்சான். அப்படியே ராணோ வந்து முத்துக்கு ஆப்போசிட்ல ஒரு சம்பவத்தை பண்ணிருக்கான். அது என்ன சம்பவம்னு சொல்லி மொத்தமா பாத்துடலாமா? அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா ரொம்ப பெருமையா இருக்கும். அண்ட் இந்த டைட்டில் அடிக்கிற டிசர்வான பர்சன் இந்த நபரா தான் இருக்கும்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும்ல, அந்த கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டு விட்டீங்கன்னா எவ்வளவு பேர் யார் பேரை கமெண்ட் போடுறாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி ஓகே, சோ பிக் பாஸ்க்கான ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ப்ரோமோ வந்திருக்கு. ஆக்சுவலா ஹாட் ஸ்டார்ல விட்டுருக்காங்க. மேபி இது ப்ரோமோ டூவா கூட வரலாம். சோ இந்த ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு பேர் வெளியே இந்த போன் பூத்துட்டு உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னும் அந்த போன் இருக்குப்பா, இன்னும் அந்த போன் அங்கதான் இருக்கு. அப்ப இன்னைக்கு ஏதோ டாஸ்க் வரும்னு நான் நினைக்கிறேன். சோ அந்த அந்த பூத் பக்கத்துல யார் உட்கார்ந்துருக்காங்கன்னா கீழே நம்ம முத்துக்குமரன் உட்கார்ந்துருக்காப்ல, இந்த பக்கம் அருண் உட்கார்ந்துருக்காப்ல, இந்த பக்கம் ரயான் இருக்கிறாப்ல, இந்த பக்கம் சௌந்தர்யா இருக்காங்க. நாலு பேர் அங்க நின்று பேசிட்டு இருக்காங்க. அப்படியே நாலு பேர் அங்க நின்று பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது முத்துக்கான மைக் வந்து ஆக்சுவலா ஏதோ சரியில்லை போல, ஏதோ மாத்தி ஏதோ கீழே கீழே இறங்கிட்டு நினைக்கிறேன். அப்ப பிக் பாஸ் மேல இருந்து அறிக்கை கொடுக்குறாரு, எப்பா முத்து உன்னோட மைக் சரியில்லப்பா எடுத்து மாட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் மேல இருந்து சொல்றாரு. அப்ப வீட்டுக்குள்ள ரூல்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. என்ன ரூல்ஸ்? இந்த வீட்டோட இன்சார்ஜ் வந்து மைக் யாரோ ஒருத்தருக்கு சரியில்லையா, பக்கத்துல இருக்க யாரோ ஒருத்தரோ இல்ல யாரோ ஒருத்தரை பிடிச்சு போட்டு ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுக்கணும், ஓகேவா? ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வாரம் டெய்லி ஒவ்வொருத்தரை வந்து வீட்டோட இன்சார்ஜா மாத்திட்டு இருக்காங்க. இதுக்கான இன்சார்ஜா நம்ம பவித்ரா இருந்தாங்க, இன்னைக்கான இன்சார்ஜா ஆக்சுவலா சௌந்தர்யா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்ப அந்த இடத்துல அருண் சொல்றான், முத்துக்குமரன் கடைசியா பேசுன நீ தான் ராணோ, நீ தான் கடைசியா பேசுன, அப்ப நீ தான் பனிஷ்மெண்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு முத்து அருண் வந்து சொல்றான், ஓகேவா? அருண் தான் அந்த இடத்துல சொல்றான். சொன்ன அந்த இடத்துல சௌந்தர்யா என்ன பண்றான், அப்ப நான் கொடுக்குற பனிஷ்மெண்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு ஏதோ அந்த சும்மா கதகளி ஆடுற மாதிரி, ஏதோ டான்ஸ் ஆடுற மாதிரி மைக்கை ஒழுங்கா மாட்டணும், மைக்கு மாட்டாம இருக்காதீங்க அப்படின்னு மாதிரி சும்மா டான்ஸ் ஆடிட்டு பண்ண சொல்றாங்க. சௌந்தர்யா ஒரு ஃபன்னா தான் பண்ண சொல்றாங்க, ஓகேவா? அவன் அந்த இடத்துல ஃபன்னா பண்றான். எப்படி அந்த இடத்துல ராணோ பயங்கர ஃபன்னா பண்றான். பண்ணும்போது டக்குன்னு முத்துக்குமார் என்ன சொல்றான்னா, இதை வந்து வீட்டுக்குள்ள இருக்க எல்லார்ட்டையும் போய் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்படியே வீட்டுக்குள்ள இருக்க எல்லார்ட்டையுமே இதை போய் பண்ணுன்னு சொல்லி சொல்றான். சொன்னோன்னே டக்குன்னு அந்த இடத்துல சௌந்தர்யா ஏதோ பேச வராங்க. பேச வர்றதுக்கு முன்னாடி டக்குன்னு நீங்க சும்மா முத்துக்குமாரன் பேசுறத வச்சுலாம் என்கிட்ட வந்து கொடுக்காங்க சரியா, நீங்களே வேணா கொடுங்க, முத்துக்குமாரன் சொல்றதெல்லாம் என்னால செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அந்த இடத்துல இருந்து கத்திக்கிட்டு நடந்து போயிட்டான் ப்ரோ. நான் ஒரு செகண்ட் ஷாக் ஆயிட்டேன், டேய் நல்லா தான்டா இருந்தீங்க நீங்க எல்லாம், திடீர்னு ஏன்டா ஒரு மாதிரி மென்டலான மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா சாதாரணமா முத்து சொல்றான், இதை வீட்டுக்குள்ள இருக்க எல்லார்ட்டையும் பண்ணுப்பா, இங்க வந்து டான்ஸ் ஆடி செஞ்சல மைக்க மாட்டணும் அப்படின்னு மாதிரி எல்லார்ட்டையும் செய்யப்பா அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்குள்ள கோவம் வந்துங்கிறது பொத்துட்டு போயிட்டான் ப்ரோ. ஏதோ டிராமா கிரியேட் பண்ணே வீட்டுக்குள்ள சுத்துறான ப்ரோ, எதுக்கு எடுத்தாலும் டிராமா போட்டுறான ப்ரோ. அப்ப இங்க இருந்து சௌந்தர்யா வெறுப்பாய் கத்துறாங்க, இங்கிட்டு வாழை நான் பழ நான் தான் கொடுத்துட்டு இருக்கேன் அவன்கிட்ட, நீ பாட்டு நடந்து போயிட்டு இருக்கேன் இங்கிட்டு வாழை அப்படின்னு சொல்லி புடிச்சு போட்டு சௌந்தர்யா வெளுவெளு வெளுத்து விட்டாங்க. அப்படியே சௌந்தர்யா வெளுவெளு வெளுத்துட்டாங்க. இதுல நடந்து போகும்போது இங்க இருந்து முத்துக்குமாரன் டென்ஷன் ஆயிட்டான். ஏடா அடே இப்ப நான் பேசுறதுக்கு உனக்கு என்னடா கோவம் வருது, நான் அப்படிதான் பேசுவேன், ஏடா யாருமே அவனை பேசக்கூடாதடா, ஏ பேசிட்டு இருக்கேன் எங்கடா நடந்து போறேன்னு சொல்லிட்டு இவன் இங்க இருந்து கத்துறான். ஒரு மாதிரி ரெண்டு பேரும் கிறுக்காட்டாங்க, சௌந்தர்யா முத்துக்குமார் ரெண்டு கிறுக்காய் ராணோ பிடிச்சி இழுத்து போட்டு திருப்பிங்க வெளியே வா வெளியே வா சும்மா போட்டு கத்திட்டு போய் நான் தான்டா உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தேன், அப்ப நான் கொடுத்த பனிஷ்மெண்ட் நீ பண்ணலாடான்னு சொல்லிட்டு சௌந்தர்யா போட்டு ராணோ போட்டு புதைக்கிறாங்க. ராணோ ஒரு மாதிரி திரு திருன்னு முழிக்கிறான், ஏக்கோ விட்டுருக்கா என்ன அப்படின்னு மாதிரி முழிச்சிட்டு இருக்கான். ஏன்னா நல்லா கவனிச்சுன்னா அந்த வீட்டுக்குள்ள ராணோ யாருக்கு பயப்படுறானோ இல்ல யாரோட பேச்சுக்கு வந்து அடங்குறானோ எனக்கு தெரியாது. ஆனா சௌந்தர்யாக்கான பேச்சுக்கு அடங்குவான். சௌந்தர்யா வந்து ஏதாவது அடிக்க ஆரம்பிச்சாலே ஒரு மாதிரி ஏய் இல்ல சௌந்தர்யா இல்ல அப்படின்னு அப்படி ஆயிடுவான். நான் நிறைய இடங்களை நோட் பண்ணிருக்கேன் ப்ரோ, சத்தியமா சொல்றேன். அவன் வந்து சௌந்தர்யா பேச ஆரம்பிச்சாலே ஒரு மாதிரி அமைதியா இருக்கும், எதுவும் தெரியல, அவங்களுக்குள்ள ஒரு பாண்ட் இருக்கு ப்ரோ, அது ஒரு டாம் அண்ட் ஜெரி பாண்ட் மாதிரி அதுக்குள்ள இருக்கு ஓகேவா. அதனால அந்த இடத்துல சௌந்தர்யா ஏதாவது சொன்னாலும் டக்குன்னு அவன் அடங்கிடுவான். ஆனா சௌந்தர்யா ராணுக்கு ஆப்போசிட்ல என்ன சொன்னாலுமே இது மேபி நிறைய இடங்கள்ல வந்து ராணுவுக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் சொல்லியிருக்காங்க. ராணோ வந்து எங்கேயா ஒரு மாதிரி ஒரு மாதிரி போயிட்டு இருக்கான், ராணோ பேசுறது சரியில்லை, இல்ல ராணோ வந்து வீட்டுல எல்லாருமே ஒரு வித்தியாசமா ட்ரீட் பண்றாங்கன்னா இதை புரிஞ்சுக்கோ ராணோ, நீ பண்ற தப்பு ராணோ அப்படிங்கிற விஷயங்களை எடுத்து மட்டுமே உடைச்சிருக்காங்க சௌந்தர்யா. மத்தபடி எங்கேயுமே ராணோ வெளியே போயிடணும், ராணோ நாசமா போயிடணும் அப்படிலாம் எங்கேயுமே எனக்கு தெரிஞ்சு பெருசா நினைச்சு நான் கவனிக்கலப்பா. முடிஞ்ச அளவுக்கு சௌந்தர்யா வந்து அவனுக்கு பெஸ்ட்டை மட்டும் தான் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல கூட்டி டேய் நான் தானே உனக்கு கொடுத்தேன், அப்படி நான் தான் உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தேன், அப்ப நீ தானே பண்ணணும், அவன் சொன்னதை நான் கேட்டேனா இல்லையா, நான் கேட்கவே இல்லை, நான் தான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டு நடந்து போயிட்டு இருக்க, இப்ப நான் சொன்னது நீ கேட்க மாட்டியா, இந்த வீட்டுல உனக்கு என்ன பிரச்சனை தெரியுமா ராணுவே, யாரு சொல்ற நீ கேட்க மாட்டேங்க, இப்படி யாரு சொல்றமே கேட்க மாட்டேங்க, இப்படிதான் ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்க, பேசுறத முதல் கேளு அப்படின்னு மாதிரி போட்டு சௌந்தர்யா கத்து கத்துன்னு கத்துறாங்க. கத்திட்டு அந்த இடத்துல இருந்து நடந்து போயிட்டு உன்னோட வாழ்க்கையெல்லாம் கஷ்டம்டா ராணு அப்படின்னு மாதிரி ஒரு மாதிரி புலம்பிட்டே போயிட்டு இருக்காங்க. ராணுங்கிறது முழிக்கான், நம்ம ஒரு ஓவர் டூ பண்ணிட்டோமோ, இந்த ஆள்கிட்ட இந்த இது விஷயத்த பண்ணிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி முழிச்சிட்டு இருக்கான். ஆனா இந்த இடத்துல நான் ஒண்ணு சொல்லி ஆகணும், இப்போ நீ இவ்வளவு பெரிய டிராமா கிரியேட் பண்றல, நேத்து இதே மாதிரி யாரோ ஒருத்தவங்க மைக் சரியில்லைன்னு சொல்லிட்டு தீபக் அண்ணனுக்கு பவித்ரா வந்து ஆக்சுவலா பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க. அப்போ வாசல் முன்னாடி நின்று எல்லாருக்கும் ஏத்த மாதிரி ஆமா எல்லாருக்கும் கேட்கற மாதிரி நீங்க வந்து மைக்கை மாட்டணும், இல்லாட்டினா நீங்க வெளியே தெரிய மாட்டீங்க அப்படின்னு ஏதோ சம்திங் ஒரு டைலாக் வந்து பவித்ரா சொல்ல சொல்லியிருப்பாங்க. அது வந்து ஆக்சுவலா விஜய் விஷால் தான் அந்த டைலாக் எடுத்து கொடுத்திருப்பான் ஓகேவா. விஜய் விஷால் அந்த டைலாக் எடுத்து கொடுத்திருப்பான், அதான் பவித்ரா நீங்க இதை சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்போ விஜய் விஷால் இருந்து அந்த டைலாக்கை வாங்கி தீபக் அண்ணன் வந்து சொல்லுவாங்க. சொல்ல போகும்போது சைட்ல இருந்து ராணோ என்ன பண்ணுவான் தெரியுமா, அந்த ராஜாங்கம் டாஸ்க்ல நீங்க பண்ணீங்கல்ல அந்த மாதிரி பண்ணுங்க, அந்த மாதிரி தமிழ்ல பேசி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சைட்ல இருந்து சொல்லுவான். அப்பவே தீபக் அண்ணன் சொல்லுவாங்க, டேய் நீ சொல்லாத, அவ பவித்ரா சொல்லு, நீ வேணா பவித்ராட்ட சொல்லு, பவித்ரா என்ன சொன்னா நான் பண்றேன். இன்னைக்கான ஹவுஸ் இன்சார்ஜ் யாரா? பவித்ரா தானே. அப்ப பவித்ரா சொன்னா நான் பண்ண முடியும்னு சொல்லி சொல்லும் போது, இல்ல இப்படிலாம் பண்ணாதீங்க, என்ன மட்டும் ஈஸியா அடிச்சு போடுறீங்க, ஏங்க என்ன மட்டும் அடிக்கிறீங்க, நான் என்னங்க சாதாரணமா சொன்னேன், தமிழ்ல பேசுங்க தானேங்க சொன்னேன், ஏங்க பண்ண மாட்டீங்கன்னு சொல்லிட்டு தீபக் அண்ணன் ஒரு மாதிரி ஒரு மாதிரி பேசியிருப்பான். ஆனா தீபக் அண்ணன் அந்த இடத்துல ஒரு மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசியிருக்க வேண்டாம்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவன் சாதாரணமா சொன்னான், எப்படி எப்படி சொன்னான்னா சாதாரணமா தமிழ்ல பேசுங்க அந்த மாதிரி பேசுங்க அப்படின்னா அப்ப அந்த இடத்துல இன்சார்ஜ் தானே சொல்லணும், அப்ப நீ ஏன் சொல்றேன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல கடைசி வரைக்கும் அவனுக்கான ஸ்டாண்ட்ல இருந்திருப்பான். நான் சொன்ன நீங்க செய்ய மாட்டீங்களாங்க, நான் சாதாரணமா தானே சொன்னேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஸ்டாண்ட்ல இருந்திருப்பான். இன்னைக்கு அதே விஷயத்த முத்து பண்ணவும் இவர் கோவம். நேத்து நீ தீபக் அண்ணனுக்கு பண்ண, அப்போ தீபக் அண்ணனுக்கு கோவம் வந்துச்சு, அப்ப மட்டும் உனக்கு வருத்தமா இருந்துச்சு. இன்னைக்கு நீ வந்து முத்து சைட்ல இருந்து இது எல்லார்ட்டையும் சொல்லு அப்படிங்கிறது உனக்கு கோவம் வருதா? உடனே கோவம் வந்து நடந்து போயிட்டாங்க. எனக்கு புரியவே இல்லை ப்ரோ. வீட்டுக்குள்ள முத்து என்ன பேசினாலுமே தப்பு, முத்து ஆப்போசிட் பண்ணும், முத்து வந்து ஓவர் டூ பண்றான், முத்து வந்து ரொம்ப ஓவரா பண்றான் அப்படின்னு மாதிரி ஒரு வித்தியாசமா ஒரு சீனை கிரியேட் பண்ணி முத்து என்ன பண்ணாலுமே அடிக்க ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. அது எதுக்குன்னு எனக்கு சத்தியமா தெரியல. முக்கியமா திடீர் காதல் நம்ம ரயானுக்கு என்னாச்சுன்னே தெரியல. ஒரு மாதிரி காதல் முகத்துல சுத்திட்டு இருக்கானா இல்ல என்ன இளவன் தெரியல. எனக்கு நமக்கு லவ் பண்றான்னு தான் தோணுது ப்ரோ. ஒரு மாதிரி காதல் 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 அப்படின்னு மாதிரி முத்து முத்துன்னு சுத்திக்கிட்டே இருக்கான், எதுக்குன்னு தெரியல. இப்போ சடனா ராணுவம் ஆரம்பிச்சிருக்கான். ஒரு மாதிரி என்னத்தையோ பண்றானோ ப்ரோ, என்ன பண்றானோ ஏது பண்றானோ ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. அப்பா ஏ அந்த டிக்கெட் ஃபேன்ல டப்பு டிப்புன்னு கொடுத்து அந்த அடுத்த வாரம் பணப்பட்டியா சட்டு புட்டுன்னு வச்சு முடிச்சு விடுங்கடப்பா அந்த சீசனை. முடியலப்பா, ஒரு மாதிரி நாட்கள் கடக்க கடக்க கடைசி நாட்கள் நெருங்க நெருங்க ஒரு மாதிரி இருக்கு ப்ரோ. இப்பவே இப்படி இருக்கு. அந்த கடைசி வாரங்கள்ல ஒவ்வொருத்தனா உள்ள வருவான் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ், அவன் எப்படிலாம் வன்மத்தை காட்ட போறானோ. ஏன்னா பூரா பையனும் பொறாமையில இருப்பானோ. எங்க அக்கா டூ ஹண்ட்ரட்லாம் இப்போ ஒருத்தையும் நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க பயங்கரமான எஃபோர்ட் போட்ட மாதிரி. அதனால அந்த அக்காலாம் உள்ள வந்து என்னென்ன பேச போறாங்களோ. முக்கியமா ஆனந்தி அக்கா, ஐயோ அந்த அக்காவை நினைச்சா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அவங்க எல்லாம் மிகப்பெரிய டீமை வெளியே செட் பண்ணிட்டு வந்து ஒரு உருட்டு உருட்டுனாங்க பாருங்க, எனக்கு நெகட்டிவ் பிஆர் செட் பண்ணிட்டாங்கன்னு. அந்த அக்கா என்னென்ன உருட்டை போட போறேன்னு எனக்கு தெரியல. மொத்தத்துல இந்த சீசன் ஏதோ ஒரு மாதிரி போகுது, மக்களை போட்டு மெண்டல் ஆக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் சொல்லுங்க, முத்துக்குமாரனுக்கும் ராணுக்கும் என்ன பிரச்சனை, உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க.